நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அம்பாசமுத்திரம் advocatevalluvaraj பேசுகிறேன். நான் இந்த பதிவில் இந்து திருமண சட்டம் பிரிவுகள் இருபத்தி நாலு மற்றும் இருபத்தைந்து குறித்து பேசியிருக்கிறேன். அதிலும் குறிப்பாக பிரிவு இருபத்தி நாலில் சில பிரத்யேகமான வழக்குகளில் பிறப்பிக்கப்படும் உத்தரவு ஆணினுடைய எதிர்காலத்தை பாழாக்குகின்ற வகையில் இருக்கிறது என்ற விஷயத்தை குறித்து இந்த பதிவில் பேசியிருக்கிறேன். பொதுவாக சார்பு நீதிமன்றங்களில் சொத்து மற்றும் பணவரவு சம்பந்தப்பட்ட வழக்குகள் நிறைய தாக்கலாகி வந்தன. அவைகள் எல்லாம் ஒரிஜினல் சூட், அசல் வழக்குகள் என்ற வகையில் தாக்கல் செய்யப்பட்டு வந்தன. அதே நேரத்திலே இந்து மதத்தை சார்ந்த கணவன் மனைவி இடையேயான பிரச்சனைகளில் ஹெச்எம்ஓபி என்று சொல்லப்படக்கூடிய வழக்குகள், அதாவது எங்களுக்கு அதாவது restitution of conjugal rights, divorce, சட்டப்படி திருமணம் செல்லாது, ஜுடிஷியல் செப்பரேஷன் ஆகிய பரிகாரங்களை கேட்டு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலைமையில் ஒரு இந்து மதத்தை சார்ந்த கணவன் மனைவி இடையே வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டால் கணவனோ மனைவியோ இதில் யார் வசதி குறைவாக இருக்கிறார்களோ அவர்கள் வசதி கூடியவர்களாக இருக்கக்கூடிய கூடிய நபரிடத்திலே தன்னுடைய வாழ்க்கை பொருளுதவி தொகைக்காக இடைக்காலமாக உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்பதற்காகவும் வழக்கு செலவு தொகை தனக்கு தரப்பட வேண்டும் என்றும் கூறி வேண்டி மனு தாக்கல் செய்யலாம். அந்த மனுக்களில் பிறப்பிக்கப்படும் உத்தரவின்படி அந்த எதிர்த்தரப்பினர் அந்த நீதிமன்றம் பிறப்பித்த மாதாந்திர தொகை மற்றும் நீதிமன்றங்களுக்கு வந்து செல்லக்கூடிய செலவு தொகை மற்றும் அந்த வழக்கை தன்னுடைய தரப்பு வழக்கறிஞரை வைத்து நடத்துவதற்காக வழக்கறிஞருக்கான ஊதியம் ஆகியவைகள் சேர்த்த தொகை ஆகியவைகளை அந்த எதிர்த்தரப்பினர் கொடுக்க வேண்டும். இது கணவனோ மனைவியோ யார் வேண்டுமானாலும் ஒருவருக்கு எதிராக மற்றவர் இந்த மனுவை தாக்கல் செய்ய முடியும். ஆனால் பெரும்பாலும் அது கணவனுக்கு எதிராகவே மனைவிகள் தாக்கல் செய்யக்கூடிய மனுவாக உள்ளது. இந்த சூழ்நிலையில் ஒரு வழக்குகள் பெரும்பாலும் திருமண வழக்குகள் குருவல்டி அண்ட் டிசர்ஷன் ஆகிய அடி ஆகிய காரணங்களுக்காக தாக்கல் செய்யப்படுகின்றன. குருவல்டி என்று சொல்லும் பொழுது அது இந்து திருமண சட்டம் பதிமூணு ஒன்று ஏ யின் கீழ் தாக்கல் செய்யப்படும். குருவல்டி என்பது உடலாலும் இருக்கலாம், மனதாலும் இருக்கலாம். அதே போன்று டிசர்ஷன் என்பது பதிமூணு ஒன்று பியின் கீழ் தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த டிசர்ஷன் என்பதனுடைய அர்த்தம் கடந்த இரண்டு வருடங்களாக என் கணவர் அல்லது என் மனைவி என் ச சட்டப்படியான காரணங்கள் எதுவும் இல்லாமல், நியாயமான காரணங்கள் எதுவும் இல்லாமல் என்னை விட்டு பிரிந்து வாழ்ந்து வருகிறார், அதனால் அவருக்கு எதிராக திருமண உறவை ரத்து செய்ய வேண்டி வழக்கு தாக்கல் செய்யலாம். இப்படிப்பட்ட வழக்குகள் தாக்கல் செய்யப்படுவதைப் போலவே தன்னை விட்டு பிரிந்து வாழும் மனைவி தன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க கேட்டும் வழக்கு தாக்கல் செய்ய முடியும். இந்த மாதிரியான வழக்குகளில்தான் நான் சொல்லக்கூடிய பிரிவு இருபத்தி நாலின் கீழான உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுகின்றன. அந்த நீதிமன்றம் பிரிவு இருபத்தி நாலின் கீழ் பிறப்பிக்கின்ற உத்தரவின் படியான தொகையை எதிர்த்தரப்பினர் செலுத்த தவறும் பட்சத்தில் அந்த வழக்கில் எதிர்த்தரப்பினர் தன்னுடைய வழக்கு, அதாவது தன்னுடைய தரப்பு வழக்கை முன்வைப்பதற்கு பெட்டியில் ஏறி சாட்சி சொல்வதற்கோ அல்லது குறுக்கு விசாரணை செய்வதற்கோ அல்லது தன்னுடைய தரப்பு சான்றாவணங்களை தாக்கல் செய்வதற்கோ உரிமைகள் மறுக்கப்படுகின்றன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு அதாவது ஆண்மையற்றவர் என்ற வகையில் தாக்கல் செய்யப்படும் வழக்கில் பிரிவு இருபத்தி நாலில் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவின்படி தொகையை கணவர் செலுத்தவில்லை என்ற முறையில் அவரது தரப்பு வழக்கை எடுத்துரைப்பதற்கான வாய்ப்பு நீதிமன்றங்களால் மறுக்கப்படுகின்ற பொழுது அந்த காரணத்தினால் ஒருதலை பட்சமாக கணவருக்கு எதிராக தீர்ப்பு பிறப்பிக்கப்படுகிறது. அவ்வாறு பிறப்பிக்கப்படும் ஒருதலை பட்ச தீர்ப்ப தீர்ப்புரையில் ஆண், அதாவது கணவருக்கு ஆண்மையற்றவர், அதனால் இந்த திருமணம் சட்டப்படி செல்லக்கூடியது என்ற விஷயம் இடம்பெற்றிருக்கும். அப்படியானால் ஒரு ஆண்மையற்றவர் என்று கூறி வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் அந்த கணவர் தன்னுடைய தரப்பு வழக்கை எடுத்துரைக்க இயலாமல், தன்னுடைய தரப்பு ஆவணங்களை தாக்கல் செய்ய இயலாமல், தன்னை மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்தில் மனு செய்து மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தி அந்த அறிக்கையை தாக்கல் செய்து அதன் மூலமாக தான் ஆண்மையற்றவர் என்று கூறப்படும் குற்றச்சாட்டு பொய் என்பதை நிரூபிப்பதற்கான வாய்ப்பு இல்லாமல் அவருக்கு எதிராக உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுகின்றன. அவ்வாறு நீதிமன்ற தீர்ப்பிலேயே இந்த நபர் ஆண்மையற்றவர் என்று விஷயம் கூறப்பட்டிருக்குமானால் அது மிகப்பெரிய ஆதாரமாக மாறிவிடுகிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அவரது இந்த விவாகரத்து உத்தரவு பெற்ற மனைவி தனக்கு வேண்டிய நபரை திருமணம் செய்து கொண்டு போய்விடலாம். ஆனால் அவ்வாறு திருமண உறவு ரத்து செய்யப்பட்ட ஆண் அந்த ஆண்மையற்றவர் என்ற தீர்ப்புரையில் சொல்லப்பட்டுள்ள காரணத்தினால் அவருக்கு யாரும் பெண் கொடுக்க முன்வர மாட்டார்கள். இப்படிப்பட்ட பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டு வருகிறது. இந்த பிரிவு இருபத்தி நாலில் பிறப்பிக்கப்படும் உத்தரவில் கண்ட தொகையை கணவர் செலுத்த தவறும் பட்சத்தில் அந்த தொகை எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் அதனை வசூல் செய்து கொள்ள சட்டத்தில் இடம் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் ஒரு கணவன், அதாவது ஒரு ஆணினுடைய எதிர்காலத்தையே பாழாக்குகின்ற வகையில் இந்த இந்த மாதிரியான வழக்குகளில் மட்டுமாவது, அதாவது ஆண்மையற்றவர் என்ற குற்றச்சாட்டை கூறி தாக்கல் செய்யப்படும் வழக்குகளில் மட்டுமாவது பிரிவு இருபத்தி நாலின் கீழான தொகையை செலுத்தவில்லை என்ற காரணத்தினால் அந்த கணவரது வாய்ப்பை மறுக்கக்கூடாது. அப்படிப்பட்ட நடைமுறைகளை நீக்கி அவரையும் கடைசி வரை அந்த வழக்கில் தன்னுடைய தரப்பை எடுத்துரைப்பதற்கான வாய்ப்பை கொடுத்து முழுமையாக விசாரித்து நீதிமன்றம் தீர்ப்பை பிறப்பித்தால் ஒரு உண்மையான ஒரு நியாயமான ஒரு தீர்ப்பாக அது அமையும் என்ற ஒரு விஷயத்தை பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.